கெட்டி அப்படியா?
வேற வழியில
தெரியல, எங்கே போயிடப்போ வந்துடும், அவ்வளோதான். கொஞ்சம் போடுறதான் அந்த காரியம் ஒன்று இருக்குது இல்லையா அவங்களுக்கு, அதனால் உள்ளே வரலாமா? ம் எல்லாமே தூ ஊதுபத்தி காட்டுங்க ஃபஸ்ட்டு. ஊதுபத்தி எடுத்துக்கங்க கொஞ்சம், அப்படியே காட்டுங்க, நீங்களே காட்டுங்க. தூபதீபம் கரிஷ்யே. ஓம் ராஜாதி ராஜாய பிரசக்கிய சாகினே நமோ வயம் வை சரணாய பூர்மகே சமே காமான் காம காமாய மத்யம் காமேஸ்வர வை சரணோ ததாதி. ஓம் பூர்புவஸ்வஹ தேவசவித பிரசவ சத்யம் துவர்த்தமே பிரசிஞ்சாமி அமிர்தோபஸ்தானமசி. ஓம் பிராணாய ஸ்வாஹா. ஓம் அபனாய ஸ்வாஹா. ஓம் உதனாய ஸ்வாஹா. ஓம் வியனாய ஸ்வாஹா. ஓம் சமனாய ஸ்வாஹா. ஓம் பிரம்மணே ஸ்வாஹா. நிவேதயாமி. மகாநிவேதயாமி. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. தாம்பூலம் சமர்ப்பயாமி. தீபம் தரிசயாமி. காட்டுங்க. ஓம் இரண்ய பாத்திரமதோ ஓ பூரணம் ததாதி மதியோ சமயதி. விஷ்ணுவே நமாவம், மதுசூதனாய நமாவம், திருவிக்ரமாய நமாவம், வாமனாய நமாவம், லக்ஷ்மி நமாவம், காமவல்லே நமாவம், காமாட்சி சுந்தரி நமாவம், சுபலக்ஷ்மி நமாவம், ராஜலக்ஷ்மி நமாவம், கிரகலக்ஷ்மி நமாவம், சித்தலக்ஷ்மி நமாவம், சீதாலக்ஷ்மி நமாவம், நிவாரி நமாவம், சர்வாங்க சுந்தரி நமாவம், நவகிரக தாயினே நமாவம், ஆண்டா நாயகே நமாவம், அலங்கார நாயகே நமாவம், ஆனந்த சொரூபே நமாவம், அகிலாண்ட நாயகே நமாவம், பிரம்மாண்ட நாயகே நமாவம், என்றும் சிறப்பரத்தாலே நமக. நானா.
வீடியோ எடுத்துக்கோ.
தாத்தா மறைக்கிறாங்க பெருமாள் சாமி.
இந்த பக்கம் இந்த பக்கம் சிவா. ஆ இப்படி நில்லு. ஆ இப்படி எடுத்துக்கோ.
அம்மா கணத்துல பூச்சி ஏ எங்க தெரியல.
ஆள் எடுக்கு. உள்ள உள்ள லைட்டு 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 உள்ள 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 பாரு உள்ள பாரு உள்ள பாரு. போன்லையா?
போன்ல அப்படியே உள்ள நல்லா தெரியுது.
உள்ள மட்டும். ஆ
உள்ள நல்லா தெரியுது. போன்ல ஒண்ணும் தெரியுது பாரு.
அதான் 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 அதான்.
எல்லார் செல்ல அதான் வருது, மினு மினு லைட் எரியுற மாதிரி.
ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது காவேரிப்பட்டினம் சண்முக செட்டி தெருவில் எழுந்தருளியிருக்கிற ஸ்ரீ பெருமாள் திருக்கோயிலினுடைய இப்போ கும்பாபிஷேகம் நடந்தது, இப்போ மண்டல பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த கோயிலினுடைய சுவாமியை தான் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை. அதனால் சிறப்பு பூஜைகள், சிறப்பு அலங்காரங்கள், அந்த பிரசாதம்லாம் நிறைய கொடுத்துருக்குறாங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. மேற்கொண்டு நாளைக்கு முதல் இன்றைக்கி சாயந்தரம் நடக்கக்கூடிய உண்டியல் போடுறது, இவங்கெல்லாம் வந்து பங்கா இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து பெருமாளுக்கு உண்டியல் போடுறது, அது ஏதோ ஒரு காரணத்துக்காக அடுத்த வாரம் சனிக்கிழமை நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த வாரம் சனி ஞாயிறு திங்கள் மூணு நாளும் பெருமாள் சாமி அங்கே எப்பயுமே வழக்கம் போல் வட்டாரத்துக்குள்ளார வைக்கக்கூடிய சுவாமிகள்லாம் அங்கே வச்சு அங்கே உண்டியல் போடுவாங்க. மூணு நாளும் உண்டிய சாமி இருக்கும். அதனால் எல்லோரும் வந்து சாமியினுடைய அருளை பெற்று செல்லுங்கள். உண்டியலுக்கு எல்லோரும் கண்டிப்பாக வந்து கலந்துக்காங்க பொதுமக்களே. இந்த சாமியினுடைய வந்து எல்லோரும் கலந்துட்டு பிரசாதம் டெய்லி மண்டல பூஜை நடக்குது. எல்லோரும் வந்து காலையில் சாயந்தரம் வந்து பூஜையில் கலந்துக்கிட்டு பிரசாதம் வாங்கிட்டு போங்க. சாமியினுடைய அருளை பெற்று செல்லுங்கள் மக்களே. அவ்வளோதான். வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. அப்புறமேல முதல் முறையாக பார்க்குறவங்க எல்லாம் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கங்க. ஓகே, பாய். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோலாம் பார்த்துட்டீங்க, இது லாஸ்ட் லைனில் சொல்கிறேன், மன்னிக்கணும்.